சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளருமான மாண்புமிகு geetha jeevan அவர்கள் இருக்கிறாங்க. நம்ம பேசலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க. நான் கீதா பேசுறேன்.
ஓகே மேடம், 2 நாட்களா உங்களோட பேசணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் நிச்சயமா முடியலை. காரணம் வந்து அவ்வளவு தீவிரமான களப்பணி. நாங்கள் அடுத்தடுத்து செய்திகளில் பார்க்கிறோம். ஆள் உயரத்திற்கான தண்ணீரிலே நீங்கள் நடந்து போறீங்க. பாராட்டுக்கள் சொல்றதை தவிர வேற என்ன சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. எப்படி இருந்துச்சு மேடம்? முதல்ல மழை பெய்த உடனேயே ஒரு மிரட்சி நமக்கு முன்னால் இருக்கும் இல்லையா? நாங்கள் செய்திகளில் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு அச்சமாக இருக்கிறது. நேரடியாக அதை பார்த்த உடனே உங்களுக்குள்ள ஏற்பட்ட உணர்வு என்ன?
ஆமா, அதாவது நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு மழை பொழிவு.
ஓ
ஏன்னா ரொம்ப ஹெவி ரெயின் கண்டினியூஸா அடிச்சுட்டே இருந்தது 8 மணி நேரம்.
ஓ ம்
எப்படின்னா நம்ம வந்து மக்க வச்சு குளிக்கிறதுக்கு பதிலா பக்கெட்டை தூக்கி ஊத்துனா எப்படி இருக்கும், அது மாதிரி சொல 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 சொலன்னு தண்ணி விழுது, விழுந்துட்டே இருந்துச்சு.
ஆமாம். ஓ ம்
சரி நம்ம வந்து பாத்துக்கலாம், ரெஸ்கியூ பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அன்னைக்கெல்லாம் நாங்கள் ஃபுல்லாக முழிச்சு தான் இருந்தோம்.
ஓ
அந்த 17th பார்த்தீங்கன்னா கலெக்டர், நான், மானிட்டரிங் ஆஃபீஸர் உடனே சிஎம் அனுப்பி வச்சுட்டாங்க. அவங்க நைட்டே வந்துட்டாங்க, முதலமைச்சர் வந்துட்டாங்க அன்னைக்கே, முதலமைச்சர் அன்னைக்கே அனுப்பி வச்சுட்டாங்க.
ஓ ம் ஓ
எல்லாரும் முழிச்சே இருந்தோம். ஃபுல்லா வர்ற ஃபோன் கால்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டே இருந்தோம்.
ஓ
அந்த ரெஸ்கியூ பண்ணிடலாம் அப்படின்ற திட்டமிடல் இருக்கும்போது காலையில விடிஞ்சது பண்ணிடலான்னு 2 மணிக்கு போல பாத்தீங்கன்னா அந்த முத்தம்மா காலனி, ஆதிபராசக்தி நகர், தனசேகர நகர், குறிஞ்சி நகர் படத்துலலாம் இடத்துல தண்ணி ஏற ஆரம்பிக்குது.
ம் ஓ ஓ ஓ ஓ
அப்போ ஃபோனு கண்டினியூஸா வருது, எல்லாத்துக்கும் ஃபோன் வருது, தண்ணி முட்டுக்கு வருது, இடுப்புக்கு வருது, தொடைக்கு வருது, இடுப்புக்கு வருதுன்னு சொல்லும்போது எங்களுக்கு பதட்டமா இருந்தது, என்ன செய்யனே தெரியல.
ம் ம்
ஆனா மணி 3 மணி 4 மணி.
ஓ
சரி மீனவர்களை உடனே அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மீனவர்களை எப்படியாவது கூட்டு வரணும்னு சொல்லும்போது அன்னைக்கு அவங்களுக்கு லீவு நாள்.
சரி. ஓ
உடனே கூப்பிடவே முடியல. வாங்க வாங்கனாலும் நான் காலையில வர்றோம், 5:30க்கு வர்றோம் நாங்க.
ம்
கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க 5:30க்கு எலும்பி 7:30க்கு வந்து அவங்களுடைய போட்டை ஒரு வண்டியில கிரேன் வச்சு வச்சு 9 மணிக்கு வந்து சேர்ந்தாங்க.
ஓ ஓ
அதுக்கு முன்னே இங்க அலறல் சத்தத்தோட போனு, கழுத்துக்கு வந்துட்டு தண்ணின்ற மாதிரி போனு.
சரி.
அந்த இடங்க உடனே ரெஸ்கியூல தான் நான் முதல் இறங்கினேன்.
ஓ
நேரே போட்டோ வரலி வழியில ஓடி வந்தவங்களாம் போட்டு ஏறி ஏறி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ம்
அப்புறம் வீடுகளில் உள்ளவங்களாம் காப்பாத்துனாங்க. அதெல்லாம் ஒரு எனக்கு வந்து ஒரு புது அனுபவம்.
ஓ
குறிப்பா அதுல என்னுடைய தோழி ஒருத்தி இருந்தாங்க.
சரி.
அவ தான் நைட்டு இருந்து போன் போட்டு வந்துருந்தாங்க.
ஓ
கடைசியில நான் 9 மணிக்கு வெக்ஸ் ஆயிட்டேன், என்னால காப்பாற்ற முடியாதோ அப்படின்னு.
ம்
ஏன்னா போட்டு உள்ள அவளை ரீச் பண்ணவே முடியல, அவளுடைய போன் சுவிட்ச் ஆஃப்.
ஓ ம்
ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலா இருந்தது. கடைசியில அவளை மீட்டு எடுத்துட்டோம்.
ம்
அப்போ பயங்கர சந்தோஷம். இப்ப நினைச்சாலும் அந்த அளவுக்கு எல்லாருமே மீனவர்கள்லாம் பாத்தீங்கன்னா வாலண்டியரியா ஓடி போய் அது மாதிரி இளைஞர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி பெண்கள் குழந்தைகள் எல்லாமே மீட்டு எடுத்தாங்க.
ஓ ஓ ம்
இது என்னன்னா முதல்ல நம்ம வந்து வார்னிங் கொடுக்குறோம், ஸ்ரீவைகுண்டத்துல இவ்வளவு தண்ணி வரப்போது, ஹெவி ரெயின் ஹெவி ரெயின் சொல்லும் போது யாருமே வந்து இது தாழ்வான பகுதி தான் முத முத இந்த மாதிரி நான் சொல்ற இடம், யாருமே வீட்டை விட்டு வெளியே வரல.
ஓ ம் ஓ சரி.
தண்ணி இல்லை இல்லைன்னு அவ்வளோ மெத்தனம், சாலையெல்லாம் போட்டாச்சு, கான் கட்டியாச்சு அப்படின்னு அவ்வளோ மெத்தனம்.
ஓ
அப்புறம் தண்ணி ஏறுறதுதான் அவங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு.
ஓ
இது அரசு வார்னிங் கொடுக்கும்போதே வெளியே வந்திருந்தா நமக்கு அவ்வளவு பிரச்சனை இருந்திருக்காது.
ம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து டவுன்ல வந்தது.
ம்
கயத்தாறு, ஒட்டப்பிடாரம் அந்த பகுதியில் உள்ள தண்ணி காட்டாட்டு வெள்ளம்லாம் மொத்தமா ஓடி வந்தது.
சரி.
அன்னைக்கு நைட்டு வந்து ஏறிடுச்சு.
ஓ ம்
ஒரு பக்கம் தெற்கு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு கோரம்பள்ளன்ற பெரிய குளம் உடைஞ்சி தண்ணி அவ்வளவு உள்ள போந்துருச்சு.
ம் சரி.
ஸோ தென் பக்கம் குளம் உடைப்புனால, வடபக்கம் அந்த மாதிரி காட்டாட்டு வெள்ளன்றனால அந்த மாநகரமே ஒரு மூழ்கக்கூடிய நிலை.
ஓ
மக்கள் மிகவும் இக்கட்டான சூழ்நிலை இருந்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் மாடியில இருக்கிறாங்க, இப்பவும் இருக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு பாத்தீங்கன்னா போட் சர்வீஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதுல சாப்பாடு தண்ணி அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருது.
ஓ ம்
அப்புறம் ஆங்காங்கே வெட்டி விடுற வேலை, உடச்சி விடுற வேலை, தண்ணியை வெளியேற்றுற வேலையும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓ ஓ
அமைச்சரெல்லாம் அனுப்பி வச்சுட்டாரு நம்ம முதலமைச்சர் அவர்கள். எல்லா அமைச்சரும் வந்துட்டாங்க.
ம்
அமைச்சர், எங்க எம்பி கனிமொழி அக்கா, அவர் தம்பி நம்முடைய சின்னவர் ஒரு அமைச்சர்லாம் வந்தாங்க.
ம் ஓ
உதயநிதி அமைச்சர்லாம் வந்து எல்லாருமே எல்லாம் முடுக்கி விட்டாங்க பணி.
ம்
ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் கிட்டத்தட்ட 10 பேர் இங்க இருக்கிறாங்க.
சரி மேடம்.
இங்க ஏற்கனவே இருந்த கமிஷனரு, ஏற்கனவே இருந்த கலெக்டரு, ஏன்னா அந்தந்த ஏரியா தெரியணும் இல்லையா, அதுக்காக அந்த மாதிரி ஒரு 10க்கும் மேற்பட்ட உயர் அதிகாரிகள் இருந்து அங்க ஒரு டீம் வேலை செஞ்சுட்டு இருக்கு.
ஓ ஓ ஆமாம். ஓ
கட்டுப்பாட்டு அறை இருக்கு. எங்க மெசேஜ் வருது, அதுல நிறைய பேர் ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க.
ஓ
நம்மளுடைய தமிழ்நாட்டு அந்த TNRDF இருக்கு பாருங்க, நிறைய பேரை ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அது மாதிரி கோஸ்டல் கார்டு அவங்க போலீஸ் அவங்க உள்ள இருக்காங்க. ஸோ எல்லாருமே இதுல பகிர்ந்து வேலை பார்க்குறோம்.
ஓ
என்ன கரண்ட் இல்லாம போயிருச்சு ஃபுல்லா தண்ணியில நின்னதுனால.
ஓ ஓ
அது மாதிரி நெட்டே இல்லை எங்களுக்கு, யார்கிட்டயும் ஃபோன் பேச முடியல.
சரி.
ஸோ நீங்க நேற்று தம்பி உங்க கலைஞர் டிவில இருந்து வருதுன்னா ஒரு லைன் தான் அப்புறம் கட் ஆயிருது.
ம் ஆமாம் ஆமாம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமையில நாங்களும் ஓடிக்கிட்டே இருந்தோம்.
ம்
நான் அந்த 17ஆம் தேதி முழுசும் தூங்காம அப்படி 24 மணி நேரம் இருந்தேன்.
ஓ
ஏன்னா ஒரு என்ன சொல்றது, பதட்டம், பரபரப்பு எல்லாம் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர் வழியில தலைவர் சொல்லி கொடுத்ததுதான்.
ம் ஓ
மக்களோட இருக்கணும், அவருடைய அந்த கஷ்ட காலத்துலதான் நம்ம கூடயே இருக்கணும்ன்ற மாதிரி அந்த களப்பணியாற்றும் போது நமக்கு அது ஒரு திருப்தி தான்.
ஓ
இப்போ எல்லா அரசு இடமும் முடுக்கிவிடப்பட்டுள்ளது.
ம் சரி.
இப்போ வந்து டேங்கர்ல தண்ணி வந்திருக்கு. எல்லா ஒவ்வொரு வீடா இஷ்யூ பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓ
நாங்க எல்லா இடம் மூலமும் தண்ணி வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி.
நம்முடைய ஒரு திராவிட முன்னேற்ற கழக நம்ம பார்ட்டி மூலமும் கட்சி மூலமும் தனியா நாங்க தனியா பண்றோம்.
ஓ
அரசு இயந்திரம் எல்லா மாநகராட்சி நகராட்சியில இருந்து வர்ற நிவாரணப் பொருட்கள் எல்லாம் அவர்களும் அங்காங்கே வழங்கி வருகிறார்கள்.
ஓ ம்
இதுல வாலண்டியர்ஸ் கூட நிறைய பேரு நம்மளோட பணி செய்யறாங்க.
ஓ சரி.
இவ்வாறு எல்லாருமே, நானா இருந்தாலும் அவங்க எம்பியா இருந்தாலும் எல்லாருமே, மேயர், கவுன்சிலர் எல்லாருமே பரபரன்னு தூங்காம ரெஸ்ட் எடுக்காம ஓய்வின்றி உழைத்து வருகிறார்கள்.
ம் ஓ ஓ ஓ ஓ
இதுதான் உண்மை. நீங்க இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு எனக்கு நான் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் டிவி பார்க்க முடியல, யார் கலந்துக்கிட்டான்னு தெரியல.
சரி மேம்.
இருந்தாலும் இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது உங்ககிட்ட பேசுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இல்லை இல்லை, நிச்சயம் மேடம். இல்லை, நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். மக்களோட மக்களாக நிற்கிறீங்க இல்லைங்களா? இப்படியான ஒரு மக்கள் பிரதிநிதி திமுக பெற்றிருக்கிறது.
முதலமைச்சர் அவர்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த நன்றி உங்களுக்கு நாங்கள் தான் மக்களாகி நாங்கள் தான் சொல்லணும்.
ம்
ஏன்னா நீங்க சென்னையிலேயும் வந்து பணியாற்றுனீங்க, பணியாற்றி அடுத்த 2 நாள்ல சொந்த மாவட்டத்திற்கு பணியாற்ற வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்தது.
சரி. ஆம், கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ தூத்துக்குடியில கிளியர் ஆயிடுச்சா மேடம்? சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல கொஞ்சம் நிலைமை மோசமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வருது. அங்கெல்லாம் நீங்க காலையில போனீங்கன்னு நாங்க கேள்விப்பட்டோமே.
சுத்தி உள்ள கிராமன்ற அது தூத்துக்குடி மாநகராட்சி பகுதி தான்.
ஓ,
ஆமா ஆமா, மாநகராட்சி பகுதி தான். அங்க எல்லாமே நம்ம ஒன்றும் ஒவ்வொரு இடமா தான் கிளியர் ஆகுது. இப்பதான் ஜிஹெச்சே இன்னைக்கு தான் கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்கு. அந்த மாதிரி தண்ணி வந்து கடல், இப்போ புயல் மையம் கொண்டு இருந்தா கடல் மட்டும் ஏறி கிடக்கு இல்லையா, ஸோ தண்ணி இறங்காது.
ஓகே மேடம். ம். ஓ,
அதனால ஒரு பிரச்சனை. அப்புறம் அந்த எல்லாம் முடிஞ்சது. நேற்று இருந்து தண்ணி இறங்க ஆரம்பிச்சு இப்பவும் இறங்கிட்டு தான் இருக்குது.
ஓகே. ஓ,
எல்லா வீடுகளையும் இருக்கு. எம்பி வீட்லயும் தண்ணி தான், மினிஸ்டர் வீட்லயும் தண்ணி தான், மேயர் வீட்லயும் தண்ணி தான்ற மாதிரி.
ம் ம்.
இதை மாதிரி வரலாறு காணாத மழை நான் பிறந்ததுலேருந்து பார்த்ததே கிடையாது.
ஓ
52 சென்டிமீட்டர் என்னமோ சொன்னாங்க. போன தடவை 13 சென்டிமீட்டருக்கே நம்ம வந்து அவ்வளோ சிரமப்பட்டோம் தண்ணியை நீரை அகற்றுறதுக்கு.
ஓ, ஆமாம் மேம், ஆமாம்.
அதனால இந்த தடவை 52 சென்டிமீட்டர் ரொம்ப ஹெவி. அதனால எல்லாமே அரசு இயந்திரம் எல்லா இடமும் முடுக்கி விடப்பட்டு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
நிச்சயம் மேடம், உங்களுடைய களப்பணியை நாங்களும் பார்க்கிறோம். இருந்தாலும் சில இடங்கள்ல மக்களுக்கு கோபம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கே. ஆனா புரிஞ்சுக்கிறாங்களா? இது ஒரு பெரிய பேரிடர், முடிஞ்ச அளவுக்கு திமுக செய்யறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்களா மக்கள், இல்ல கோவப்படுறாங்களா?
இல்ல இல்ல, கோவம் வந்து வரதான் செய்யும் இல்லையா? ஒரு மொட்டை மாடியில நிக்கிறோம் நம்ம, இன்னைக்கு ஒரு அரை நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு, யாரும் வரல, யாரும் ஆதங்கம் இருக்கும்.
ம். ஓ ஓ ம்.
ஆனா நம்ம எடுத்து கூறும்போது புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா ஏனும் கழுத்தளவு தண்ணியில வந்து போறது கஷ்டம்.
ஓ ம்.
அது மீனவரே அந்த போட்டோடனா உள்ள போக முடியும் இல்லையா? அந்த போட்டை வந்து கடற்கரையில இருந்து லிஃப்ட் பண்ணி வர்றது ரொம்ப சாதாரணம் கிடையாது.
ஆமாம் மேம். ஓகே.
தண்ணி வேற பாத்தீங்கன்னா காற்றாற்று வெள்ளம் வந்துட்டு இருக்கும்போது எதிர்த்து போகும்போது பரிசல்லாம் போக முடியல, அவ்வளவு ஃபுல்லா வந்தது தண்ணி.
ஓ. ம்.
அப்ப நம்ம மோட்டரைஸ்டு போட்டு தான் வேணும்.
சரி.
அந்த மாதிரி சில இஷ்யூனால இது காலதாமதம் ஆயிடுச்சு.
ம்.
நம்ம மக்கள் சொன்னா புரிஞ்சுக்கிறாங்க, அதுதாங்க உண்மை. எங்க இந்த மாதிரி நிலைமை இருந்தது இல்லைங்க, என்னங்கன்னா சரிதாங்க, ஏதோ எங்களுக்கு தண்ணியை வெளியேற்றுங்க அப்படின்றது அவங்களுடைய முதல் கோரிக்கையா இருக்குங்க.
ஓ, நிச்சயம் மேடம். நிறைவான ஒரு கேள்வி, ஏன்னா அடுத்தடுத்த வேலைகள் உங்களுக்கு இருக்கும்னு எனக்கு தெரியும். நிம்மதியா தூங்கி எத்தனை நாள் ஆச்சு?
இல்லையே, தூங்கல, நிம்மதியா தூங்கல.
ஓகே மேடம்.
ஏன்னா முந்தா நாள் நான் தூங்கல, சாரி 5 மணி நேரம் தூங்கினேன்.
ஓ ஓ,
நேத்து வந்து அதோட ஷார்ட் டைம் தான் தூக்கம் வந்தது. இன்னைக்கு கொஞ்சம் தூக்கி ஆகணும், இல்லைன்னா நம்முடைய ஹெல்த்தை பாதிக்கும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
சரி மேடம். <laughs> நிச்சயம் மேடம், கண்டிப்பா உங்களுடைய பணிகளுக்கும் பாராட்டுக்கள்.
சரிங்க.
நீங்க தொடர்ந்து களத்தில் தான் இருப்பீங்கன்னு எங்களுக்கும் தெரியும். இணைந்ததற்கு நன்றி மேடம். நன்றி.